Offer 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 இப்போ எங்கே போய்கிட்டு இருக்குன்னா நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில். என்ன ஆஃபர்னால் தீபாவளி ஆஃபர் போட்டுக்கிட்டு இருக்கு. மதுரைக்குள்ளே யாருமே கொடுக்க முடியாத விலையில் நம்ம பட்டு சேலையில் ஆஃபரில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். என்ன எந்த மாதிரி ஆஃபர்னால் இப்போ வந்து டென் டு ஃபார்ட்டி பர்சன்ட் வரையும் பட்டு சேலைக்கு ஆஃபர் கொடுத்துருக்கோம். புரட்டாசி வந்தனால நம்ம கடையில் புரட்டாசி தள்ளுபடி ஆரம்பித்தாச்சு. நாளைக்கு எல்லாமே புரட்டாசி ஆரம்பிக்குது. அதனால் இன்றைக்கி புது கலெக்ஷன்ஸாக ஃப்ரெஷ்ஷாக போட்டுட்ருக்கோம். எங்கே கொடுக்குறோம்னா நம்ம மதுரையில் ஐஸ்வர்யா சில்க்ஸு. கடை எங்கே இருக்குன்னா லொக்கேஷன் சொல்லிடுறேன். கடை எங்கே இருக்குன்னா மதுரையில் மாட்டுத்தாவணி போகிற வழியில் அம்மா மெஸ் இருக்குது. அம்மா மெஸ்க்கு ஆப்போசிட்டில் ஒரு லேண்ட் வரும் லேண்ட் வரும் லேண்டில் வந்தீங்கன்னா நாலாவது பில்டிங் நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸ் இருக்குது. வாங்க நம்ம இன்றைக்கி கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். புரட்டாசி பட்டு தள்ளுபடி ஆஃபர். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது எல்லாமே சாஃப்ட் சில்க் மாடல்ஸ் தான். எல்லாமே கலர்ஸ் ஃப்ரெஷ் கலெக்ஷன்ஸு. உங்களுக்கு ஆஃபர் வந்து டென் டு ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் இருக்குது. இப்போ பாருங்கள், சேலையை பிரித்து காட்டுறேன். இது எல்லாமே புது collection, new handloom soft silk sarees. இது எல்லாமே இது வந்து கைத்தறியில் வந்து போய்கிட்டு இருக்குது. இது வந்து நியூ மாடல், வைர ஊசி மாடல். காஞ்சிபுரம் பட்டிலே நம்ம வைர ஊசி மாடல் ட்ரெடிஷ்னலாக இருக்கும். பார்டர் நல்லா ஃபேன்சியான பார்டரு, சூப்பரான இருக்குது. இந்த மாடல் பேர் வைர ஊசி மாடல். ப்ளவுஸ் வந்து டிசைன் ப்ளவுஸ், ஒர்க் ப்ளவுஸாக இருக்குது. இதில் முந்தி பாருங்கள், முந்தி பாருங்கள் என்ன அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக ஜரியை போட்டு நல்லா சூப்பரான முந்தி. அதுக்கடுத்து இதோட ப்ளவுஸ் பாருங்கள், நல்லா ஒர்க்கு ப்ளவுஸு, வைர ஊசி மாடல்லே ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. சூப்பரான ப்ளவுஸ், அழகான ப்ளவுஸு, பாடி கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். டிசைன் பாருங்கள் என்ன அழகான இருக்குன்னு பாருங்கள். சூப்பரான டிசைனில் நம்ம சாஃப்ட் சில்க்கு, காஞ்சிபுரம் ஸ்டைலில் soft silk, handloom soft silk sarees friends. வாங்க அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி டைப் காட்டுறேன் உங்களுக்கு. ஃபேன்சி டைப்பில் கான்ட்ராஸ்ட்டு ஃபுல்லாகவே all self contrast border, long border. இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு வந்து தள்ளுபடியில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டென் டு ஃபார்ட்டி பர்சன்ட் வரையும் ஆஃபர் இருக்குது இந்த மாடல் மாடலுக்கு. புது மாடல் சில்வர் ஜரியில் ஆல் செல்ஃபு, ஃபுல்லாகவே ஜரியெலாம் இருக்கும். ஃபுல்லாக கிராண்டாக இருக்கும். தீபாவளிக்கு வேர் பண்ணும்போது நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு, நல்ல ஒரு ஃபங்க்ஷன் கட்டும்போது சூப்பரான சாரீஸு. பார்ட்ரு பாருங்கள், நல்லா ஃபேன்சியாக இருக்குது. இது முந்தி பாருங்கள், சின்ன என்ன வேணால் அழகான வேலைப்பாடு பாருங்கள், என்ன அழகான வேலைப்பாடு, சூப்பரான வேலைப்பாடுகளோடு இருக்கும். ப்ளவுஸ் பாருங்கள், கான்ட்ராஸ்ட்டாக ப்ளைன் ப்ளவுஸாக வந்துடும். இல்லை நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணிக்கலாம். பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் இருக்கும். சூப்பரான பார்ட்ரு வந்து கான்ட்ராஸ்ட் பார்ட்ரு. பார்டர்லேயும் உங்களுக்கு வந்து லாங்காக இருக்கனால உங்களுக்கு ஒர்க்கு வந்து சூப்பராக தெரியும். உங்களுக்கு சூப்பரான இருக்கும். மயில், யானை, அன்னம் இந்த மாதிரி எல்லாமே பார்டரில் கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து உங்களுக்கு மல்டிபிள்ஸ் இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்கில் ஏகப்பட்ட கலர்ஸ் வந்திருக்கு பாருங்கள். இது ஒரு செட் ஆஃப் டைப்பு. அதிலே பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ வித்து பர்பிள் கலர் இருக்குது. இந்த கலர் பாருங்கள், சூப்பர் அழகான இருக்குது. முந்தியும் ப்ளவுஸும் இந்த பர்பிள் பார்டர் கலர்லேயே வந்துடும் உங்களுக்கு. இது பாருங்கள், இது ஒரு டைப்பு. இது வந்து சில்வர் டைப்பில் வரும் பாருங்கள்.
கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இதையும் பிரித்து காட்டுறேன். இது எல்லாம் ஃபேன்சி டைப் நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில் ஆஃபரில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நம்ம தீபாவளிக்கு ஆஃபராக வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். சூப்பரான கலர், பேஸ்டல் ஷேட்ஸ். இது ஃபுல்லாமே பேஸ்டல் ஷேட்ஸு. ப்ளவுஸ் இது வந்து முந்தி கலரு. ப்ளவுஸு பாருங்கள், அந்த மாதிரி முந்தி கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். சூப்பரான ப்ளவுஸு. வேர் பண்ணும்போது நல்லா சூப்பரான இருக்கும். எல்லோ கலர் ஃபங்க்ஷனுக்கு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒர்க்கை பாருங்கள், முந்தி ஃபுல்லாகவே ஒர்க் இருக்கும். அதேமாதிரி பாடி ஃபுல்லாகவே ஒர்க் இருக்கும். ப்ளவுஸ் வந்து டிசைன் ப்ளவுஸாக உங்களுக்கு வந்துடும். இதோட தான் பாடி டிசைன் உங்களுக்கு. அடுத்த கலெக்ஷன் பாருங்கள். அடுத்து வந்து ட்ரெடிஷ்னல் மாடல் காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து ட்ரெடிஷ்னல் மாடல். ட்ரெடிஷ்னல் மாடலில் இது வந்து புது கலர். இப்போ வருஷம் இந்த வருஷம் வந்த புது கலரு. பாடி ஃபுல்லாக ப்ளைனாக இருக்கும். த்ரெட் புட்டா வரும் உங்களுக்கு. இது வந்து த்ரெட் புட்டா உங்களுக்கு, எல்லாமே த்ரெட் புட்டு. இது வந்து ஜரிய புட்டா. பாடி ஃபுல்லாக ப்ளைனாக வரும். சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதை இந்த சேலையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. இந்த வருஷம் ட்ரெண்டிங்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தீபாவளிக்கு புதுசாக வந்துருக்கு. இது வந்து முந்தி பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அதோட ப்ளவுஸ் பாருங்கள், ப்ளைன் ப்ளவுஸாக இல்லாமல் உங்களுக்கு த்ரெட் புட்டா வந்து ப்ளவுஸ்லேயும் வந்துடும் உங்களுக்கு. ட்ரெடிஷ்னல் சேலையில் ப்ளைனாக தான் ப்ளவுஸ் வரும். இப்போ வந்து இது வந்து புட்டாவோட வந்துடுது உங்களுக்கு. சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணாமல் நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சேலையை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒன் டு டூ டேஸில் டெலிவரி பண்ணிடுவோம். அது ட்ரெடிஷ்னல் மாடலில் இது ஒரு கலர்ஸ் இருக்குது. நல்லா வந்து ஒரு பேரட் க்ரீன் கலரில் இது ஒரு மாடல் புட்டா தான், த்ரெட் ஒர்க் தான் எல்லாமே. அதுக்கடுத்து ஆல் செல்ஃப் ஃபுல் ஜரிகையில் வந்து இது ஒரு கலர் வந்துடும். செல்ஃபு தான் ஃபுல்லாகவே பாருங்கள். சாஃப்ட் சில்க்கு, சூப்பரான சாஃப்ட் சில்க்கு. ஃபுல்லாக கிராண்டாக கட்டுறவங்களுக்கு யங்ஸ்டர்ஸ்க்குலாம் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பரான டிசைன்ஸு ஃபுல்லாமே ஜரியை கிராண்டாக இருக்கும். ப்ளவுஸையும் பாருங்கள், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும். வைர ஊசி மாடலில் மாடல் டைப்பில் வந்துடும். ஓகே, இந்த ஃப்ரெண்ட்ஸு. அடுத்து வந்து பாருங்கள், கலர்ஸ் வந்து இதில் மல்டிப்ளஸ் இருக்குது. இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு ஐஸ்வர்யா சில்க்ஸில் இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் சூப்பர் சூப்பர் வெரைட்டிஸாக வந்துக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது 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 விதமான சேலைகள் வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில் இந்த தீபாவளியை உங்களுக்கு கொண்டாடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.